வணக்கம். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா கிட்ட இல்லாத பொருளோ பணமோ நகையோ இல்லை. இருக்கிற எல்லா நாட்டு மேலேயும் போர் புரிஞ்சு கஜானா ஃபுல்லாக தங்கம், வைரம், வைடூரியம், நகைகள், காசு, பணம் இப்படி எல்லாம் நிறைஞ்சு வச்சுருந்தார். ஆனால் அவருக்கு மக்கள் மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. இஷ்டத்துக்கு வரி போட்டார், எல்லா வரியும் வாங்கினார். மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை பற்றி எதுவுமே இந்த ராஜா கண்டுக்கவே இல்லை. அவருக்கு அவரோட கஜானா நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும், காசெல்லாம் அவர் பார்த்து பார்த்து சந்தோஷப்படணும், அது மட்டும்தான் அவரோட குறிக்கோளாக இருந்தது. அந்த மாதிரி அவர் நிறைய சேர்த்துக்கிட்டே இருந்தார். மக்களுக்கெல்லாம் வாழவே முடியலை. மேலே மேலே வரி போட்டு எந்த வசதியும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ராஜாவை எதிர்க்கிறதுக்கான தைரியம் யாருக்குமே இல்லை. அதனால வேற வழி இல்லாமல் கஷ்டத்திலேயே வாழ்ந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு முனிவர் அந்த ஊருக்கு வந்தார். மக்கள் எல்லாம் பார்க்குறாரு. மக்கள் அவர்கிட்ட வந்து ஆசி வாங்குறாங்க. ஆனால் எல்லார் முகத்திலையும் ஒரு கவலை, ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த முனிவர் கேட்குறாரு, நீங்கள் எல்லாருமே மனசில் ஒரு வருத்தத்தோட துக்கத்தோட இருக்கீங்களே, யார் முகத்துலேயுமே ஒரு சந்தோஷத்தை என்னால் பார்க்க முடியலையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த மக்கள் சொல்கிறாங்க, இந்த அரசர் இருக்கார் இல்லையா, எந்த நல்லதுமே செய்ய மாட்டேன்றாரு, இவ்வளோ வரி போடுறாரு, மக்கள் நலனில் அக்கறையே காமிக்க மாட்டேன்றாரு, எங்களால் வாழவே முடியலை, எங்களுக்கு எதிர்த்து கேட்குற அளவுக்கான தைரியமும் இல்லை, அதனால நீங்கள் ஏதாவது ஒரு வழி செஞ்சு எங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. உடனே சாது சொல்கிறாரு, சரி நீங்கள் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷனை நான் கொண்டு வரேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லி அடுத்த நாள் அவர் அரண்மனைக்கு போகிறாரு ராஜாவை பார்க்குறதுக்கு. தன்னை பார்க்கறதுக்கு ஒரு முனிவர் வந்திருக்காரு அப்படின்ன உடனே அந்த ராஜாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே தன்னுடைய வேலையாட்களெல்லாம் கூப்பிட்டு அரண்மனையிலேயே இந்த முனிவர் தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் தரேன், பொண்ணும் பொருளும் தரேன் அப்படின்லாம் சொல்கிறாரு, எல்லா வசதியும் செஞ்சு தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த முனிவர் சொல்கிறாரு, நானும் ஒரு முனிவர், எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு இந்த வசதி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே சோகமான முகத்தோட இருக்காரு. ராஜா கேட்குறாரு, வேண்டான்னு சொல்றீங்க, ஆனால் உங்க முகத்துல ஒரு சோகம் தெரியுதே, வருத்தம் தெரியுதே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, நான் எப்படி என் வாயாலே சொல்லுவேன், எனக்கு நினைச்சாலே மனசு நடுங்குது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது, இன்னொரு ரெண்டு நாள்ல உங்களை ஒரு ஆபத்து நெருங்குது, அதனால எனக்கு அந்த எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு திறமை இருக்கிறதுனால உங்களுக்கு வரப்போகிற ஆபத்தை என்னால் உணர முடியுது. அதனால எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது, பேச முடியல, என் முகத்தில் வருத்தமாக அது வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா சொல்கிறாரு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் பார்க்காத பிரச்சனையா, நான் பார்க்காத ஆபத்தா, எது வந்தாலும் நான் சமாளிப்பேன் அப்படின்னு ரொம்ப போல்டாக பேசுகிறார். நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கஜானால என்ன இருக்குது, எது வேணுமோ நீங்கள் கேளுங்க, குபேரனே எனக்கு அடிமை அப்படின்ற அளவில் அவர் பேசுகிறார். அதெல்லாம் சரி, நீ என்ன வேணா சொல்லு, நீ யார் வேணா உனக்கு அடிமையாக இருக்கட்டும், ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட வாழ்வு இன்னும் ரெண்டு நாளில் முடிய போகுது, யமதூதர்கள் உன்னை நெருங்கிட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ண போற அப்படின்றத நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு அந்த முனிவர் ஓப்பனா சொல்லிட்டார். இதை துளி கூட அந்த ராஜா எதிர்பார்க்கவே இல்லை. என்ன, என்னோட வாழ்வு முடிய போகுதா, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கா, நான் சாக போறேனா, இவ்வளவு தங்கம் வைரம் வைடூரியம் நகைகள் முத்துக்கள் எல்லாம் வச்சிருக்கனே, இதெல்லாம் நான் இன்னும் யாருக்குமே பிரிச்சு கொடுக்கலையே, நான் எதுவுமே பண்ணலையே, நானும் அனுபவிக்கலையே, நான் செத்து போயிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவருக்கு தூக்கமே இல்லை. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு வராரு. அரசவைக்கு வரும் பொழுது அமைச்சர்கள் மற்றவர்கள்லாம் பார்க்குறாங்க, ராஜா முகம் வாடி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எப்படி சொல்ல முடியும்? அதனால அவர் எதுவும் வெளிப்படையாக சொல்லாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறார். ஆனாலும் அவருக்கு ஐயோ இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது, நம்ம செத்து போயிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு கவலை துக்கம்லாம் வந்து நேராக அந்த முனிவர்கிட்ட போகிறார். போயிட்டு, எனக்கு சாவு இப்போ வரக்கூடாது, நான் இன்னும் வாழணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, ஒரு வழி இருக்குது. என்னன்னா, உன்னோட நகையோ பணமோ பொருளோ எதுவுமோ நீ செத்தா உன் கூட வராது. உன் கூட வரப்போகிற ஒரே ஒரு விஷயம் நீ செய்கிற தானமும் தர்மமும் மட்டும்தான். அதனால கஜானால இருக்கிற எல்லாத்தையும் நீ மக்களுக்கு வாரி கொடுத்துடு. யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாருக்கும் நீ வந்து தானம் பண்ணு, தர்மம் பண்ணு. அவங்க எல்லாம் உன்னை வாழ்த்துவாங்க இல்லையா, அந்த வாழ்த்துக்கள் உன்னோட தானத்திலையும் தர்மத்திலையும் மயங்கி யமதூதர்கள் உன்கிட்ட வரமாட்டாங்க. அது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. அதுக்கு மட்டும்தான் யமதூதர்கள் கட்டுப்பட்டு நிற்பாங்க. தான தர்மம் செய்கிறவங்க கிட்ட எளிதில் அவங்களால நெருங்க முடியாது. அதனால நீ இப்போலேருந்து எல்லாத்தையும் வழங்கிடு. அப்போ மக்கள் உன்னை நல்லாருன்னு வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்தும் உனக்கு அடிஷ்னலாக ஆட் ஆகும். அதனால நீ நீண்ட நாள் வாழலாம் அப்படின்னு சொன்னார்.
மரண பயத்தில் இருந்தவனுக்கு யோசிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, மூளை வேலை செய்யல, எதுவுமே இல்லை. கடகடன் கஜானாக்கு போனால் எல்லா மக்களுக்கும் எல்லாத்தையும் வாரி கொடுத்தான். மக்கள் எல்லாம் வந்து ஏற்கனவே அவங்க ரொம்ப வறுமையில் கஷ்டத்தில் இருந்தாங்க இல்லையா, திடீர்னு ராஜா இந்த மாதிரி அள்ளி கொடுக்கவும் மனசார வாழ்த்துனாங்க. ராஜா நீ நீண்ட நாள் வாழணும், நல்லா வாழணும், அப்படி வாழணும், இப்படி வாழணும், ரொம்ப மனம் திறந்து வாழ்த்துனாங்க. அந்த வாழ்த்தெல்லாம் கேட்ட உடனே ராஜாவுக்கு யம பயம் போயிடுச்சு. மக்கள் இப்போ சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ராஜாவும் நிம்மதியா இருந்தார். அதுக்கப்புறம் மக்கள் அந்த முனிவர்கிட்ட வந்து, உங்களால தான் ராஜா மனசு மாறினாரு, அதனால நாங்கள் உங்களுக்கு காலம் முழுக்க கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி முனிவருக்கு நன்றி சொன்னாங்க. நம்ம என்னதான் வச்சிருந்தாலும், எவ்வளவுதான் தலைமுறை தலைமுறையாக அனுபவிக்கிறதுக்காக சொத்து சேர்த்தாலும் எதுவுமே நம்ம கூட வரப்போகிறதில்ல. நம்மளும் அதை அனுபவிக்கிறது எத்தனை நாள் இருப்போம்னு தெரியாது. அதனால நம்ம தேவைக்கு மேலே இருக்கிற எதுவாக இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக தானமும் தர்மமும் பண்ணுவோம். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம கூட வரப்போகுது. தனக்கு மிஞ்சியது தானமும் தர்மமும் அப்படி கிடையாது, தனக்கும் மிஞ்சியது தானமும் தர்மமும். நம்ம இறந்து நம்ம மேலே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம செய்கிற தானமும் தர்மமும் நமக்கு முன்னாடி போய் நிற்கும். அதுதான் நம்மளை காப்பாற்றும், வழி நடத்தும். நம்ம இருக்கும் பொழுதும் சரி, நம்ம இல்லாமல் போனதுக்கு அப்புறமும் சரி. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளவு தானம் தர்மம் எந்த விஷயமெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவோம், மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த கதையை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.